இதில் நாம ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வனவாசி கல்யாண ஆசிரமா அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இந்த RSS ஓடது, பழங்குடியின மக்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க. 2002 கலவரம் நடந்தப்ப ஆசிமானந்தா அப்படிங்கக்கூடியவர் வந்து இந்த நிறுவனங்களுடைய மூளையாக செயல்பட்டார். அந்த கலவரத்தில் இந்த பழங்குடியின அமைப்பு தான் மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது பிற்பாடு ஆதாரமாக வெளியே வந்துச்சு. இதுக்கு பின்னாடி ஆசிமானந்தாங்கிற சாமியார் எப்படியெல்லாம் செயல்பட்டாருன்னு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. அப்போ வெளிநாட்டில் இருந்தும் இந்தியாவுக்குள்ள இருந்தும் நாங்கள் வந்து ட்ரைபல் மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, வனவாசி மக்களுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல பணத்தை வசூல் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு மத வெறியை விதைச்சு கலவரங்களுக்கு அவங்கள வந்து பயன்படுத்துகிற வேலையை வந்து இந்த நிறுவனங்கள் பார்த்துருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி நூற்றுக்கணக்கான எக்ஸாம்பிள் இருக்கு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமெரிக்காவில் செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த IDRF இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான ஒரு நிறுவனம் எது அப்படின்னா இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் ஒரு நிறுவனம். இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷனோட வேலையே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி புலங்களில், அது மட்டும் இல்லாமல் அறிவு புலத்தில் செயல்படக்கூடிய வேலை. அங்கே போய் உட்கார்ந்து இந்துத்துவ ஐடியாலஜியை பரப்புறதுக்காகவே பல செமினார் நடக்கிறது, கருத்தரங்கத்தை கொண்டு வரது, புத்தகங்கள் உருவாக்குறது, ஸ்கூல் காலேஜில் போய் சிலபஸை ஃப்ரேம் பண்ணுறது, இது மாதிரி பல வேலைகளை இவங்க செய்கிறாங்க. இந்த 96 பக்க அறிக்கையில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Hindu University of America, World Association for Vedic Studies, Education Society for Heritage India, Sanskrit and Indian Studies, Harvard யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொலம்பியா, கலிஃபோர்னியா, பல இடங்கள்ல இந்த அமைப்பு தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து ஹிந்து அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில், இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில் பல கல்வி புலங்களுக்குள்ள பூந்து எக்கச்சக்கமான கோடிகள் பணத்தை செலவு பண்ணி ஒரு பக்கம் வசூல் பண்ணுறது முழுக்க இந்த IDRF அமைப்பு. இது அப்படியே யாரு கன்வெர்ட் ஆகுது? இது மாதிரியான கல்வித்துறையில், வனவாசித்துறையில் செயல்படுறவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலவரத்துக்கு இதை பயன்படுத்துறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி புலத்தில், அறிவு புலத்தில் இந்துத்துவாவுக்கான அடியாட்களை உருவாக்குறது, அதாவது ஹிந்துத்துவாவினுடைய சிந்தனை அடியாட்களை உருவாக்குறது. ஸோ இது மாதிரியான வேலைகளையும் அவங்க செஞ்சிருக்காங்க. இப்போ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் சுதேசி இண்டாலஜி அப்படின்னு ஒரு செமினார் வந்து தொடர்ச்சியாக இங்கே நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த நடத்தப்படக்கூடிய இந்த சுதேசி இண்டாலஜிக்கு ஃபண்ட் யாருன்னா இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் தான், அமெரிக்காவிலிருந்து வருது. இது IITயில் வச்சு பண்றாங்க. இவங்க இந்த ஃபவுண்டேஷன் இந்த சென்னையில் உட்காந்துக்கிட்டு நடத்தக்கூடிய முக்கியமான விவாதமே என்ன அப்படின்னா, திராவிட கொள்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி, ஆரியம் வேற திராவிடம் வேறங்கிற கொள்கையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கருத்துருவாக்க வேலையை வந்து நம்ம சென்னை IITலே உட்காந்து இவங்க வேலை பார்த்தாங்க. ஒரு மிகப்பெரிய குழு வந்து அதுக்காகவே செயல்பட்டுச்சு. அப்போ இந்தியாவில் பல நிறுவனங்கள் இது மாதிரி எக்கச்சக்கமான கோடிகள் பணத்தை அங்க வசூல் பண்ணி இந்தியாவில் ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 26 அமைப்புகள் இந்த வெளிநாட்டு அமைப்புகள் இருந்து, RSS துணை அமைப்புகள் இருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் இந்த 96 பக்கம் அறிக்கையில வந்திருக்கு. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 5 நிறுவனத்தை சொல்றாங்க. இவங்க தான் அதிகமாக பணம் வாங்குறது. அது யாராருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Swami Vivekananda rural development society சென்னையில தான் இருக்கு. யோகோதா சத்சங் சொசைட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் UDAVI school trust Auroville Pondicherry, அது மட்டும் இல்லாமல் மா சரஸ்வதி ட்ரஸ்ட் சென்னையில், விவேகானந்த கேந்திரா, இது மாதிரி மோர் தேன் 30 இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் இந்த இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் IDRF இருந்து நேரடியாக பணம் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வேலையே என்னன்னா, கல்வி புலத்தில் தமிழ் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி இல்லை, தமிழர்கள் ஒரு தனித்துவமான இனம் கிடையாது, திராவிடம் ஒரு தனித்துவமான இனம் கிடையாது, திராவிடத்துக்கு ஒரு தனி கொள்கை கிடையாது, தமிழுக்கு வந்து எந்த விதமான தனித்துவமான மெய்யியல் கிடையாது, எல்லாமே வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்தது. ஹராப்பன் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதே சரஸ்வதி சிவிலைசேஷன், அது முழுக்க முழுக்க ஆரிய நாகரிகம், அது முழுக்க முழுக்க வேத நாகரிகம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்கவே ஒரு வேத கலாச்சாரம் தான், இந்துத்துவா தான், இந்து தான் இப்படிங்கிற ஒரு பேன் இண்டியா திங்கிங் இருக்குல்ல, பேன் இண்டியா நாலேஜ் இருக்குல்ல, பேன் இண்டியா சார்ந்த ஒரு அறிவு புலத்தை உருவாக்குறதுக்கான வேலையை இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த RSS வெளிநாடுகளிலும் இந்தியாவிலும் எக்கச்சக்கமான கோடிகளை பணத்தை வசூல் பண்ணி தன்னோட சொத்தை பெருக்கிட்டே இருக்காங்க, தன்னுடைய நிறுவனங்களை பெருக்கிக்கிட்டே இருக்காங்க. இந்த நிறுவனங்கள் பல புலங்களில் செயல்படுது. இப்போ நீங்க குறிப்பாக சொல்லப்போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய லாயர்ஸ், அட்வொகேட்ஸ், ஜட்ஜஸ் இவங்களுக்குனே தனி அமைப்பு வச்சிருக்காங்க. நீங்க வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 9க்கும் அதிகமான உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இந்த RSS நடத்தக்கூடிய இந்த அவங்களுடைய துணை அமைப்பு வச்சிருக்காங்களே, அந்த துணை அமைப்பினுடைய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ் நேரடியாகவே VHP உடைய நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஆக்டோபஸ் மாதிரி இந்த RSS வலைப்பின்னல் இருக்கு. இவங்க எக்கச்சக்கமான கோடி நிதியை வசூல் பண்ணி எல்லா புலங்களிலும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. அப்போ இந்தியாவில் தொடர்ச்சியாக பல கலவரங்கள், சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி சுதந்திரத்துக்கு பிறகும் சரி, இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தில் எந்த பங்களிப்புமே செய்யாத இந்த அமைப்பு, இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு நேர் எதிராக செயல்பட்ட அமைப்பு, சுபாஷ் சந்திரபோஸுக்கு நேர் எதிராக செயல்பட்ட அமைப்பு. சுபாஷ் சந்திரபோஸ் இந்த பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போது அந்த சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கின INA சொல்லக்கூடிய ஒரு இந்தியாவினுடைய ராணுவத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு ஆள் சாக்கிற வேலையை இந்த RSS அமைப்பு பார்த்திருக்காங்க, சாவர்கர் பார்த்திருக்காருங்கிற ஆதாரம் இந்தியாவினுடைய ஆர்கியூஸ்லேயே இருக்கு. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க. இந்தியா சுதந்திரம் கிடைச்சோடனே காந்தி கொலையில நேரடியாக ஈடுபட்டிருக்காங்க. பாபர் மசூதி இடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, இது மலேகான் குண்டுவெடிப்பு, இது மாதிரி பல விஷயங்கள்ல நேரடியாக சம்பந்தப்பட்ட தீவிரவாத செயல்களில் துணை போன, அதுக்கு மூளையா செயல்பட்ட வெடிகுண்டுகளை வைத்த இந்த அமைப்புக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள், இது எப்படி இன்னைக்கு சட்டப்பூர்வமாக நெருக்கடிக்கு உள்ளாக்காம எப்படியெல்லாம் பாதுகாக்கப்படுது? கடந்த 100 ஆண்டுகளில் இந்த அமைப்பு எவ்வளவு சேஃபா இந்தியாக்குள்ள இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியலையே பிடிச்சிருக்காங்க, இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கல்வியை மாத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பியூரோக்ரஸின்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம், reserve bank, finance commission, planning commission, competitive commission, prime minister அலுவலகம், ஃபாரின் பாலிசி அலுவலகம் எல்லாத்தையும் இவங்களுடைய ஆட்களை எப்படி நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படி உள்ள நுழைக்கிறதுக்கான பயிற்சிகளும் பணங்களும் எப்படி கொட்டி குவிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில் ஜனநாயகத்துக்கு நேர் எதிராக வலதுசாரி சிந்தனை கொண்ட, மதவாத சிந்தனை கொண்ட, பிற்போக்கு சிந்தனை கொண்ட இந்த RSS அமைப்பு, இந்துத்துவ அமைப்பு எப்படி தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை இந்தியாவில வேரூன்றி வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு பெரிய கட்டுமானத்தை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பை தடுக்கிறதுக்கோ தடை பண்றதுக்கோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த விதமான கூறுகளுமே இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி எழுந்திருக்கு.